ரியாத் எக்ஸ்போ 2030 திட்டம் குறித்த முக்கியச் செய்திகள். எதிர்பார்க்கப்படும் பார்வையாளர்கள். ரியாத்தில் 2030-ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள எக்ஸ்போவில் சுமார் 4.2 கோடி 42 மில்லியன் பார்வையாளர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அழைக்கப்படும் நாடுகள். இந்த நிகழ்வில் பங்கேற்க 197 நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ரியாத் எக்ஸ்போவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பரப்பளவு. எக்ஸ்போ நடைபெறும் இடம் 60 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்படவுள்ளது. கட்டுமானப் பணிகள். எக்ஸ்போ 2030-க்கான அடிப்படை கட்டமைப்பு பணிகள் இந்த ஆண்டின் இறுதிக்குள் தொடங்கும். போக்குவரத்து. பார்வையாளர்களின் வசதிக்காக மெட்ரோ நெட்வொர்க் ரியாத்தின் பல பகுதிகளையும் எக்ஸ்போ தளத்தையும் இணைக்கும் வகையில் அமைக்கப்படும். மெகா திட்டங்கள். ரியாத்தின் மற்ற பெரிய திட்டங்களான டிரியா மற்றும் கிதியா போன்ற திட்டங்களும் எக்ஸ்போவுக்கு முன்னதாகவே தயாராக இருக்கும் என்றும் அதிகாரி அல் மர்ரி அவர்கள் கூறியுள்ளார்.